கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.
அப்பா இன்னும் ஒரு சந்தோஷம். ஏ கேட்கவே காலுக்குள்ள தேன் வாங்கிய மாதிரி இருக்கு. ஆ இப்படி லோரி போட்டு இப்படி ஒரு
டேய், என்ன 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 சந்தோஷமா இருக்கிற? என்ன சந்தோஷமா இருக்கிற? என்னடா
நேற்று நேற்று எனக்கு நித்திரையா இப்போ ரெண்டு மூணு கிழமையா அந்த மாதிரி நித்திரையா இருக்கு எனக்கு.
ஏன் என்ன என்னடா லோத்திரதம் லோத்திரதம் வந்துட்டோம் லோத்திரதம் வந்தா
சந்தோஷமான விஷயம் பண்ணா ஒத்தர் விழுந்தாலும் இப்படி சந்தோஷப்பட மாட்டேனாப்பா நான்.
என்னடா அவன் கல்யாணம் நடக்க போகுது.
அந்த கர்மத்துக்குள்ள போக போறதுக்கு கூட நான் கூட சந்தோஷப்பட மாட்டேன்.
அப்ப கனடா விசா
அது ஒன்றும் இல்லடாப்பா.
அப்ப என்னவா இருக்க முடியும்? கனடா விசா இல்ல, கல்யாணம் இல்ல, லொத்தர் இல்ல, வேலை ஏதும் ப்ரொமோஷன்.
கல்யாணம் கட்டின அதுக்குள்ள யாரும் சந்தோஷப்படுவானே? வீட்டை கொடுத்த அநியாயமா போது எனக்கு ஒன்றும் இல்லையேன்றல கவலைப்படுவேன் நான். இப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னு உனக்கு எனக்கு முந்தைய காலமெல்லாம் படுத்தா நித்திர வராது.
அப்ப காணி எதுவும் வேண்டி கார் எதுவும் பண்ற மாதிரி.
ம் உழைக்கிற உழைப்புக்கு. ஆனா இப்ப படுக்க போகணுன்றதுக்கு இடையிலேயே நித்திரை வந்துடும். வந்து சாப்பிட்றதுக்கு சந்தோஷம், சாப்பிட சாப்பிட்டு முடிஞ்சோடனே நித்திரை வருது. அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு.
டேய் ஒரு மனுஷன்
இந்த கதையை கேட்டதுல இருந்து எனக்கு சந்தோஷத்துலேயும் சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம் மேடம்.
டேய் அந்த சந்தோஷத்துல அப்படியே வீட்டை நின்று ஓடு போட இந்த பாக்குக்கு வந்துட்டேன்.
இந்த பாக்குக்கு வந்தாண்டுல என்னன்னு தெரியாது, அந்த சந்தோஷத்துல எங்கேயோ நடந்து போற மாதிரி அப்படியே வந்து இதுக்குள்ள வந்துட்டேன்டாப்பா. வந்த இதுக்குள்ள நிக்க குளிர்ச்சியா இருக்கு.
சரி நான் கேட்கிறேன், கல்யாணமும் இல்ல, ப்ரொமோஷனும் இல்ல, காரும் இல்ல, கனடா விசாவும் இல்ல, இதுக்கு மிஞ்சி என்னடா உனக்கு சந்தோஷம்?
ம் அது இல்லையாப்பா, மாத்தியான பிடிச்சிட்டாங்கடாப்பா.
எங்கடா இந்த வாத்தியார்? ஏ
கொஞ்சம் நெஞ்சம் எங்களுக்கு அடிக்கடி என்ன அடிக்க வர்றல படிப்பிச்சுக்க
ஓ வாத்தியார் அடிச்சதுக்கு என்னடா பிடிக்கிறது?
அன்னைக்கு பிடிச்சிட்டாங்க, சொத்து குய் பண்ணுறாப்பா.
நாங்க திட்டாதுண்டா என்ன வாத்தியாரா மனுஷன் அடிக்கும். ஆ
அப்ப நீ வாத்தியாருக்கு எதிரான நீ?
எதிரான அழியாண்டு அப்படி இல்ல, பாப்பா படிக்க வச்சா இப்ப நாங்க திருப்பி அடிக்கலாம் அதை வாதிக்கின்றதுல பிடிச்சிட்டாங்க என்ன ஒரு சந்தோஷம் இருக்கு வேறு.
டேய்
அந்த அது ஆளை பிடிச்சு கொண்டு போயிட்டாங்கன்னு எப்படியும் ஆளுக்கு வச்சு முழங்குவாங்க.
பிடிக்க இல்ல, இப்ப விசாரணை தான் நடக்குது. அடே அடே
அடே எப்படி போனாலும் மட மான மரியாதை வேணும் அதுதான்டா.
உங்களுக்கு நீங்கள் ஒரு அணி வச்சிருப்பியல், சேர்ந்திருப்பியல், பிரிஞ்சிருப்பியல், அவரை பிடிச்சாத்தேன்னு சந்தோஷம்.
அந்த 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 ஊத்தவாளிகளெல்லாம் கொண்டு போய் என்ன செய்ய சரியா? அந்த சாக்கடைகளை கொண்டு போய் என்ன கொண்டு போய் குளிச்சாட்டாங்க.
இப்ப இது பிடிச்சாச்சு. அடி என்ன
வாத்தியார பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க பாப்பா.
என்னண்டா எழுபத்தி ரெண்டு வருஷ ஆட்சியில இந்த பாராளுமன்றம் போன அத்தனை பேரும்
ஆ ம்
மக்களுக்கு விடிவு வேணும் மக்களுக்கு விடிவு வேணும்னு வாயால தவள கத்தின மாதிரி கத்தின மட்டும்தான்.
ஓ அதுக்கு என்ன?
ஆனா அவங்க செய்தது முழுக்க சொத்து சேர்த்ததுதான். அதுவும் அவங்க இங்க வேண்ட வேண்டியதெல்லாம் வேண்டி கொழும்புலையும் காணி வேண்டினது. இங்க வாத்தியார் மட்டும் இல்ல, வாத்தியாரோட சேர்ந்த பல பேர். ஆனா எல்லாரையும் விசாரிக்க வேணும். நான் கேட்கிறேன், எலெக்ஷனுக்கு முன்ன உனக்கு வேலையும் இல்லை, வெட்டியும் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு நாற்பதாயிரம் ரூபாவோ இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு அரச வேலை.
ம் ஓ ம்
நீ இது விட்டா பிறகு சுகபோகமா வாழ்றா என்றால் ஏதோ நீ சொத்து குவிச்சிருக்கிறா தானே. ஆஹ் அது வாத்தியார் மட்டுமன்று இல்லை, எல்லாரும் குவிச்சிருக்கணும், எல்லாரையும் தேடி பிடிக்க வேணும். அப்ப இப்ப என்னண்டா, அந்த பனைமரத்துல போய் காகம் இருந்து ஓடு சொல்லிச்சுதான் இந்த பனையும் கருப்பு இந்த
ம் காமும் கருப்பு ம்
பனங்காயும் கருப்புண்டு ரெண்டு ஓடு கக்கணம் போட்டு சிரிச்சுதான்.
பாரு கா ம்
ஏன் சொல்லுவா?
கருப்பை பார்த்தா கருப்பு சொல்லு. ம்
ஓ தான் கருப்புண்டு அதுக்கு தெரியல. அதே மாதிரி தாண்டா நம்முடைய ஆக்கள் இங்க வாத்தியார பிடிச்சிட்டாங்க, வாத்தியார பிடிச்சிட்டாங்க.
அப்ப நீ வாத்தினாலோ
டேய்
வாத்திக்காக
ஜகாத்தத்தை காய்ச்ச டேய் ஜகாத்தத்தை காய்ச்சா என்ன அண்டாலும் ஜாலன்றியல்டா.
ஆ யதார்த்தமாக. ஆ சரி சரி சரி.
வாத்திய பிடிச்சிட்டாங்க, பிரின்சிபலை பிடிச்சிட்டாங்க, லோயரை பிடிக்கணும், அங்கால அவரை பிடிக்கணும், இங்க இவரை பிடிக்கணும்டாடா. டேய் இந்த சொத்து சேர்க்கிறேன்னா இந்த எழுபத்தி ரெண்டு வருஷ காலத்துல இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அத்தனை பேர்
ஓமடா நீ சொல்ற சரிதான். வாத்தியார பிடிச்சது அப்படி இருந்தாலும் அப்ப இப்படி என்ன இந்த கள்ள மண் ஏற்றி ஓடின வெள் இப்போ டிப்பர்கள் வேண்டி வச்சு இந்த ஓடி கொண்டிருக்கணும், இப்போ கார் வச்சிருக்கணும், எத்தனை இடத்துல காணி பூமிகள் வேண்டி வச்சிருக்கணும். அப்போ அவையில் என்ன செய்யறது?
அதைத்தான் சொல்றேன்.
ம்
இப்ப என்னண்டா, இப்ப இவரை சாட்டி அவியல் தப்பக்கூடாது, எல்லாரையும் பிடிக்க வேணும்.
ம் ஆ ம்
எல்லாரையும் சொத்து குவிச்ச வழக்குல எல்லாரையும் பிடிக்க வேணும்.
பிடிக்கணும்.
இங்க சொத்து குவிக்காத யாருமே இல்ல.
அப்போ நான் வழக்கு போடலாமா?
என்னதுக்கு
எங்கிட்ட இருந்து இப்படி எங்களுக்கு இப்படி எல்லாம் உங்களுக்கு பெற்று தரோம், அதை பெற்று தரோம், இதை பெற்று தரோம்லாம் சொல்லி ஏமாத்தி கூமாத்தி வேண்டி கடைசியாக எங்களோட எங்களோட மண்ணிலேயே நாங்கள் மண்ணை ஆள்றதுக்கு பொமிட் எடுக்கணுமெண்டு அதுக்குள்ள போட்டு காசுகளை வேண்டி மண்ணை கொண்டு தந்து அதுக்குள்ள இருந்தா வெளில சொத்து குவிச்சிருக்கணும்.
இந்த சொத்து
அந்த மண்ணுகளை விற்றது, மற்றது காணிகளை பிடிச்சி வச்சு விற்றது. அது எங்கட காணி, அந்த காணிக்கு உரிமையான ஆக்கள் இல்லைன்னொன்னே இதுக்கு தங்கட இதுகளை போட்டுட்டு அதை எடுத்து தங்கடை என்று கொண்டாடி விற்றது.
இது சொத்து குவிப்பு வழக்கு மட்டும் இல்லடா, அதிகார துஷ்பிரயோகம், ஆ ஆ அப்படி கணக்க வழக்கு இருக்கு.
ம் ஆ ஓ அப்படி என்று பார்க்க போனா எழுபத்தி மூண்டா எழுபத்தி எழுபத்தி ரெண்டா ஆ எழுபத்தி ரெண்டு வருஷம்.
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு வருஷமா எழுபது வருஷம் எப்ப?
சரி, எழுபதாம் ஆண்டுல இருந்து வையன்
ஓ நாற்பத்தஞ்சு வருஷம்.
சரி, அந்த இதுக்குல இருந்து இவங்க இருக்கிறாங்க என்று சொன்னா இப்போ பரம்பரை பரம்பரை அவங்களானே வந்து கொண்டிருக்கிறாங்க இந்த ஆட்சிக்குள்ள.
இதை சொன்ன சனம்
இதை பெருமாறன். அப்ப இவங்கள் இவ்வளவு சொத்து குவிச்சிருப்பாங்க.
அவங்க செத்தாலும் செத்தாலும் உழைக்காம இருந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து குவிச்சு வச்சிருக்கிறாங்க.
ஆ செத்து கு விட்டு இந்த இந்த அப்பனு பயிர் போகணும் அட்டிப்பங்க குப்பனுக்கு.
என்ன எங்க ஏய் ஏய்
ஆ இப்படி இந்த மனுஷன் இப்படி போயிருந்தாரா எங்களை பிள்ளைகள் பிள்ளைகள பிள்ளைகள் நான் ரொம்ப இப்படி இல்லாம இருந்திருப்பேன் சொல்லுவாப்போம்.
அது
இப்ப படிக்காம இருந்திருப்போம். படிக்காம இருந்திருந்துட்டு ஓசில இருந்தோன்னு தின்னு கொண்டு இருந்திருப்போம்.
இன்னும்
வெளிநாடுக்கு போ டூரா போய் வந்திருப்போம்.
இன்னொன்னு சொல்லிட்டு, நீ படிக்காமலே லோயரா இருக்கலாம்.
ம் ம் ஓ மின்னடா
நீ உன்னுடைய அப்பா உங்களுடைய அப்பா லோயரா இருந்தா, அப்பப்பா லோயரா இருந்தால் நீங்க என்ன செய்ய தேவையில்ல, படிக்காம லோயரா இருக்கலாம். படிக்காம நீங்க லோயரா என்ன இருக்கலாம், பின்னால நீங்க ஒரு சட்டவாளர் சட்டத்தரணி என்று போட்டிருக்கலாம். போட்டுட்டு நீங்க என்ன செய்யலாம், கோர்ட்ஸுக்கு போக தேவையில்லை, என்னத்துக்கு பேச போக தேவையில்லை.
பேசுறதா அந்த அவையில மாதிரி இவன் நானும் ஒரு வக்கீலண்டு போட்டு போய் திரிகிறது, நானும் ஒரு இரண்டு போட்டு திரிகிறது.
ஆஹ் ஓ ஆனா நீங்க என்ன பேச போனா தானே நீங்க உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது தெரியும்.
ம் ம் ம்
ஆனா கதைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய் இருந்தா போதும் தானே.
ஆ ஆ
அப்ப நீங்கள் இப்படியே சொத்த அப்படியே இருப்பீங்க. அப்ப ஆனா நீங்க யார்? ஒரு சட்டவாளர், ஒரு சட்டத்தரணி. ஆனா அப்பப்பாவும் அப்பப்பாவும் பேசினவன், அப்பாவும் அப்பப்பாவும் இப்படியே உருட்டி உருட்டி நீங்க என்ன செய்யலாம், சொத்துக்களை சேர்க்கலாம். அதுல இன்னும் ஒன்று சொல்லுவேன்.
ம்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி வெளிநாட்டுல இருந்து காசு வருது.
ஓ ஓ
ஆனா இங்க இவ்வளவோ சொத்து வச்சு கொண்டும் தேர்தல் நேரத்துல சொல்லுவாங்க நொமினேஷன் பண்றதுக்கே நம்மள்ட்ட காசு இல்லையா.
ம்
இதை நம்பி இந்த பேய் கூட்டம் கொஞ்சம் இருக்குது.
ஓ
அந்த பேய் கூட்டம் வந்து என்ன நம்மளை பேய் கூட்டம் கொண்டு வச்சு பச்சையெல்லாம் கதைக்கும். சரி, அதெல்லாம் வெளியாக கேட்காதானே.
ஓ அப்படி என்று சொன்னாடா இந்த மனுஷனுக்கு ஒன்று சொல்லி இந்த சொத்து குவிக்கலண்டா.
ம்
இப்ப இந்த தேர்தலுக்கு நின்றாக்கள் வெளிநாட்டில இருந்து காசுகளை பற்றி இல்லை.
ம் ம்
அப்போ அந்த காசெல்லாம் இவளுக்கு அதுக்கு கணக்கு காட்டலையே. அப்ப அவன் அவனை பிடிக்காம இருக்கணும்.
எல் அதுதான் நான் சொல்ல வாரேன். இந்த வாத்தியை மட்டும் கை வைக்க கூடாது.
ஆ
ஒட்டு மொத்தமா எல்லாரையும் கிண்டவனும், என்னையும் கிண்டவனும் உன்னையும் கிண்டவனும் அவரையும் கிண்டவனும்.
என்ன கிண்ணா ஒன்றும் சரி வராது.
அது சரி. இப்ப நான் கேட்கிறேன்டா, வேலை வட்டிக்கு போக மாட்டான், ஒன்றுக்கும் போக மாட்டான்.
ம்
ஒன்றரை லட்சம் ரூபா ஒன்றரை கோடிக்கு ஒரு கேஸ் எடுத்து ஓடுறான், ஏரியா சொண்டு ஓடுறான்.
ஓ ம் வெளிநாட்டுல இந்த அண்ணன் மகன் இருக்குது அனுப்பினது.
எப்படி ஓடுறான்? ஓ சரி, அண்ணட்ட மகன் இருந்து அனுப்பினவர்.
ம்
எங்க யாரு அனுப்பினவர்? பேங்கு கூட வந்ததா பார்க்கத்தானே வேணும். அப்ப இந்த சொத்து குவிப்பு வழக்குல இங்க கொஞ்சம் பேரை பிடிச்சி உள்ளுக்க போடணும். வேற அரச உத்தியோகத்துல கொஞ்சம் பேரு.
ஓ
ஏன் அவன் மூளை என்ன?
ம்
அப்ப இந்த காசு வேண்டி
ஓ அரசு உத்தியோகத்தர்னா எல்லாரும் தானே அடங்கி அந்த அரசாங்கத்துக்குள்ள வர்ற எல்லாருமே அரசு உத்தியோகத்தர்.
ஓ ஓ அந்த காசு வேண்டி போட்டு வீடு கொடுக்குறது சரியோ, காசு வேண்டி போட்டு அந்த அவன் வீட்டுக்கு முன்னால தார் ஊத்தி கொடுக்கறது, காசு வேண்டி போட்டு அவன் வீட்டுக்கு ரோட்டு போடுறது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அங்க ரெண்டு குடும்பம் தான் இருக்கும், அங்க முப்பது லட்சம் செலவழிச்சு ரோட்டு போடுவினும். ஆஹ் ஆனா இங்க நூறு குடும்பம் இருக்கும், இருபது லட்சம் செலவழிச்சு ரோட்டு போடுறதுக்கு அவைக்கு கொள்ள பிரச்சனை. அப்ப இப்ப எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி அவர் மட்டும் பிரச்சனைக்குரிய ஆள் இல்லை.
எனக்கு இதுக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருதுடாப்பா.
சரி சொல்லு. நல்ல
இப்படித்தான் அதாவது மிகப்பெரிய ஒரு சர்வாதிகார இதுல வழக்குல மிகப்பெரிய ஒரு ஆள், ஒரு வழக்கறிஞர்.
ம் வழக்கறிஞர் எங்கட ஊர் ஆக்கள் மாதிரி சொல்லு.
ஓ சரியா, ஓ உலகிலே பெரிய வழக்கறிஞர் அவர் தான்.
ஆ எங்கட
மிகவும் மக்களோட போட்டக்கூடியது, நாடே போட்டக்கூடிய ஒரு வழக்கறிஞர்.
ஆ எங்கட இந்த சகர வரிசக்காரன் மாதிரி சொல்லு.
சரி, ஏதோ ஒரு வழக்கறிஞர்.
ம்
அவர் என்ன செய்திருக்கேன்டா, ஒரு நாள் ஒரு வாத்தியார்கிட்ட போய் சொல்லியிருக்கு, இப்படி என்னோட கிணறை நான் விற்க போறேன், வேண்ட போறீங்களோன்னு.
கிணற வைக்க போறோம் பண்ண போறோம்.
ஓ வேண்டாம்.
ம்
சரி, வாத்தியார் என்ன சொல்லிக்கிறோம், சரிதான் விற்கத்தானே வரேன், சரிதான் சொல்லி வர பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு மூன்று வாரம் போன பிறகு வந்திருக்கிறேன். யாரு?
வழக்கறிஞர்.
இந்த வழக்கறிஞர் வக்கீல்வாதி வந்திருக்கிறார்.
ம்
ஐயா, உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல வேண்டும், நான் மறந்துட்டேன், நான் இப்போ ஒன்று உங்களுக்கு ஒன்று சொல்லுறேன் சரியா?
ம் ம்
அதாவது நீங்கள் வந்து இந்த கிணறு உங்களுடைய இருக்கிற இருக்கிற தண்ணி எங்க நீங்க கடை எந்த காரணம் கொண்டு இந்த தண்ணியை நீங்கள் அள்ள முடியாது.
ஓ ம் ம் ஆ
நீங்கள் உங்களுக்கு தண்ணி தேவை என்று சொன்னா நீங்க எனக்கு அதுக்கான வரை கட்டணும், அந்த தண்ணிக்கான காசு வேணும் எனக்கு என்று சொல்லுங்க.
அதான்.
ஐயோ ராசா, நான் உன்னைத்தான் தருத்துறீங்க, நானும் உன்னைத்தான் வர்றதுக்கு இருந்து நான் ஏன் என்று இவர் கேட்டுக்கிறார்.
ஆ ஆ
யாரு?
ஆ பட்
இந்த வக்கீலையா கேட்டுக்கிறேன். உடனே அவர் சொல்லுங்க, இல்ல தம்பி, இந்த த எந்த கிணத்துக்குள்ள இருக்கிற தண்ணிய நீ வழியால எடுத்துரு, சரிங்க, எடுத்து எங்கேயாவது வழியால விட்டுரு, அல்லாட்டி எங்கேயாவது கொண்டு போய் வை, எனக்கு இதுக்குள்ள இருக்கிற சரியான கஷ்டமா இருக்கு, அதுக்குள்ள தவளையல் வாயு கஞ்ச குப்பையெல்லாம் விழுந்து மணக்கு தூக்கி, சரிங்க, சின்ன பிள்ளை எல்லாம் விழுந்து விழுது அதுக்குள்ள, அதால தண்ணி கிடக்கிறதா பிரச்சனையா இருக்கு, சரிங்க.
ம் ம் ஆ ஆ ம் ம்
இது ஓ அதை சொல்றேன், இதுக்குள்ள இருக்கிறது எனக்கு சரியான பிரச்சனையா இருக்கிறாப்பா.
வக்கீலுக்கே வாத்தியார் அடிக்குது.
அதாவது நீ இந்த தண்ணியை எடுத்து கொண்டு போ, அப்படி இல்லை இதுக்கு தண்ணி கிடக்குன்னு ஒன்று சொன்னா இது எத்தனை லிட்டருக்கு மேலே மேலே அது தண்ணி வந்து கொண்டு இருக்கோ அத்தனை இதுக்கு நீ எனக்கு வாடகை காசு லிட்டர் கணக்கு தண்ணி காசு தரும் என்று வாத்தியார் சொல்லிட்டு இவருக்கு அஞ்சுங்கட்டு அறிவுங்கட்டு பத்தடி பத்தரை அடிச்சு கொண்டு ஓடுது. ஐயா ஐயா நீங்க நான் சொன்னதெல்லாம் நம்பிட்டீங்களே, நான் சும்மா போய் உங்களுக்கு விளையாடி நான் நண்டு. உடனே அந்த வாத்தியார் கூப்பிடுச்சுனா, இங்க வா தம்பி வேணே, எந்த வயசு உண்ட வயசு போல இருக்கிற சின்ன குழந்தையில இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் படிப்பிச்சு அந்த பிள்ளைகளெல்லாம் வக்கீலா வந்திருக்கு, நீ வந்து எனக்கு இப்ப நீ படிப்பிக்காத விளங்கிட்ட. இதே மாதிரி முப்பத்தி ஏழு ஆக்களும் இப்ப புதுசா வந்திருக்கிறேன். கொஞ்சம் பேர் நாங்கள் இதெல்லாம் திருத்திரம் அதை திருத்திரம் இதை அப்படி செய்யுங்கோ இதுக்குள்ள செய்யுங்கோன்னு சொல்லி படிப்பிச்சுட்டு திடீர்னு. இப்ப என்னண்ட இப்ப எங்களை மாதிரி ஆட்களுக்கு தாங்க ஏதோ வந்து இப்ப புதுசா வந்துட்டு படிப்பிக்கணுமா விளங்குதா? அதை செய்யாதுங்க இதை செய்யுங்க. ஆனா சொ சுருட்டுற முழுக்க யாரு?
இவதான்
இவன் இதுக்குள்ள கத்தி குளறானோ குமுறானோ அதாவது பதட்டப்பட்டு கொண்டு அப்படி அப்படி இதன்றானோ அது செய்ய பிரயோஜனம் ஒருத்தரை கதைக்க விடாம இந்த குளறியவன் இருந்தன்றானோ அந்த இடத்த ஆளை பார்த்தா தெரியும் இவரிடம் இங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கு. தன்னுடைய களவை மறைக்கிறதுக்காக ஒருத்தன் என்ன செய்வார்? ஒரு படம் ஞாபகம் இருக்க வடிவேல் பாப்பம், அதாவது ஒரு பெரிய இதொன்று நடக்கும். அந்த இந்தியால அவங்க சொல்லுவாங்கல்ல என்ன கிராம பஞ்சாயத்து நடக்குது, ஆட்டக்கானல என்னோட எங்க சொல்லி வேற பாப்பங்க யாரு எங்க என்ன தருத்தான் வெட்டுவன் அந்த கத்தி தூக்கி.
உதேதான் இப்ப நடக்குது.
அதுதான் இப்ப இதுல நடக்குது.
இப்ப வாத்தியார பிடிச்சிட்டான்னு சொல்லி இவே கும்மைக்கு இல்ல, இவியல் செய்ததின் அந்த இதுகளையும் கொண்டு வரணும். உதாரணத்துக்கு உனக்கு ஒரு கார் பெர்மிட் தந்தால், ஒரு காருக்கு டாக்ஸ் ஃப்ரீ பெர்மிட் தந்தால் அதை நீ தான் எடுக்க வேண்டும்.
ம் தந்தாலோ ஓ
ஆனா அதுக்கு உண்ட விளக்கண்ணு என்று உனக்கு எழுதினால் அதை பிலாப்பார் என்ற பேர்ல அதை எடுக்கலாம்.
ம் அதை எடுக்கலாம்.
அப்ப இப்படி
அப்ப வியாபாரம் போய் விளக்க நீர் அரிசியை கொடுத்துட்டு போய் எடுக்கலாம்.
அப்ப இது எல்லாமே பிராடு வேலை.
புறாட வேலை தான்.
ஆனா இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொன்னா இவர் தான் ஊழல்வாதி என்றீர்கள். இப்படி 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 உருட்டி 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 நீங்க என்ன செய்றீங்க, மற்றவனையே சாட்டி கொண்டு போறீங்க.
மற்றவனை சாட்டி கொண்டு இல்லை, இன்னும் சுருண்டி கொண்டிருக்காங்க. இன்னொருத்தனை சாட்டி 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 மற்றவங்க என்ன செய்றாங்கன்னா இப்ப தங்கட இதுகளை இன்னொருத்தருக்கு எழுதி எழுதி வைக்க போறாங்க.
ஓ, அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்
இப்ப இதுக்கு ஒரு இன்னும் ஒரு சட்டத்தரணி ஒரு கதை ஒன்று சொல்றேன்.
ம்
அப்ப இந்தியாவுக்கு இலங்கையிலிருந்து தங்கம் கொண்டு போயிடலாம்.
ஓ கடத்தலோ.
தங்கம் கொண்டு போனா கடத்தல். இந்தியாவில இருந்து இலங்கை கொண்டு வந்தாலும் தங்கம் கடத்தல்.
ம்
அப்ப ஒருதன் இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு தங்கம் கொண்டு போகணும்னு முடிவெடுத்துட்டான்.
ம் அதானே
எப்படி கொண்டு வர்றது? அப்ப அவன் யோசிச்சு போட்டு லோயர்கிட்ட போய் கேட்டானா, ஒரு சட்டத்தரணிட்ட போய் கேட்டானா, நான் இவ்வளவு தங்கம் எங்க இந்தியாவுக்கு கொண்டு போகணும்.
கொண்டு போக போகிறோம் இல்லைங்க. ம்
அவர் ஒரு ஐடியா கொடுத்தார், நீ இப்படி செய்யண்டு. அப்ப அவர் செய்யக்கல இதே ஊராக காட்டி கொடுத்துட்டாங்க. ரைட், என்ன இடத்த தங்கம் போகுதுன்னு போலீஸு போகுது.
ம்
அங்க நங்கூரம் உண்டு தங்கத்துல கிடக்கு, சுத்த தங்கத்துல நங்கூரம் கிடக்கு.
ம் ம்
போலீஸு பிடிச்சி போச்சு, பிடிச்சு கொண்டு வந்தாச்சு கோர்ட்ஸுக்கு. கோர்ட்ஸுக்கு கொண்டு வந்தா கோர்ட்ஸ்ல இந்த லோயர் வார, இந்த சட்டத்தரணி தான் வார வந்து கேச்சா கேட்டாராம், ஒரு பணக்காரன் நங்கூரம் இரும்புதான் செய்யணும்னு சட்டம் இருக்கும்னு கேட்டான்.
ம் ம்
நங்கூரம்
இரும்புல செய்யணுமென்று சட்டம் எங்கேயும் இல்லை.
இல்ல.
ஓ
அப்ப ஒரு காசுக்காரன் நங்கூரத்தை தங்கத்துல செய்தான் இரும்புல செய்தான்னு கேட்டான்.
ம்
செய்யறான் தானே.
செய்யலாம். என்ன என்னுடைய பாதுகாப்புக்கு கப்பலுக்கு நான் தங்கத்திலையும் செய்வேன், பித்தளையிலையும் செய்வேன், இரும்புலையும் செய்வேன்.
ஓ, அப்ப இப்ப இந்த நங்கூரத்தை கொண்டே அவன் இந்தியாவில வித்து போட்டான்.
ஓ
சரி, இப்ப திரும்பி வரைக்கும் அந்த நங்கூரம் எங்கன்னு கேட்டா அவன் என்ன சொல்லுவான்?
கடலுக்குள்ள இருந்துட்டு கடலுக்கு விழுந்துட்டு.
ஓ, கடலுக்கு கடலுக்கு. அப்ப இந்த ஓட்டை ஒடிசல்களை வச்சுக்கொண்டு
ம்
இவரை பிடிச்சு போட்டான் அவரை பிடிச்சு போட்டான் சந்தோஷப்படுறதுலயும் பலன் இருக்கோ?
ஓட்டு பலனும் இல்லை.
ஒரு பலனும் இல்லை. அப்ப நீ சந்தோஷப்பட்டதுல பலன் இருக்கோ?
நான் சந்தோஷப்பட்டதுலேயும் பலன் இல்லைதான்.
இல்ல. அப்ப இதைத்தாண்டா இந்த சொத்து குவிப்பு இதைத்தான் உருட்டுவாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்கண்டா, இந்த அரசாங்கம் இருக்கையில இந்த திட்டம் இப்படி போகும், இந்த அரசாங்கம் போனா பிறகு
அடுத்தவன் வரைக்கும் அடுத்த அரசு சுருட்டுவான்.
அவன் சேர்ந்து உருட்டி கொண்டு போவான். இப்ப இந்த அரசாங்கம் சில வேளை நல்லது செய்யற நல்லது செய்யற கொஞ்சம் கொஞ்சம் காசை சேர்த்து வைப்பினான். அடுத்தவன் வந்து பிணமுறி என்று முறிச்சு கொண்டு போவான்.
அடே எனக்கு
சில வேளையில இவனே முறிச்சு கொண்டு போவான்.
அடே எனக்கு இது தெரியாம நான் ஏதோ அரசியல் என்னோட சாக்கள் அதுக்குள்ள போனா ஒன்றும் செய்ய இயலாது, வேற இயலாது, முக்குதனமா இதண்டு கொண்டு போறாங்க, அடிபடி கொடுப்பாங்க ரெண்டு நினைச்சேன். சும்மா சும்மா அதுக்குள்ள போய் உப்பாண்டா தெரியுதுடாப்பா அரசியலுக்குள்ள போனா
அரசியல் சாக்கடை என்று சொல்றவனார் அந்த அரசியல் இருக்கிறவன் தானே.
அந்த காலத்துல.
அவன் தான் சொல்றான், ஏன் ஏன் நீ வரக்கூடாது, நீ ஏன் அரசியல் சாக்கடைன்ற, உனக்கு அரசியல் விளக்கம் இல்லை, உனக்கு விளக்கம் இல்லை, நீ சாக்கடைன்ற.
ம் தெரியும் எனக்கு. இப்ப இப்ப விளங்கிட்டடா. இப்ப போனாடா சொத்து சுவிக்கலாமடா, சும்மா போய் அதுல இருந்து நித்திர கொண்டுட்டு வந்தாலும். ஆனா பாராளுமன்றத்துக்கு ஈடுபடணும் நான்.
அதுக்கு என்ன போம்ன்றப்பிய ஓறது இல்ல கையேற்றிய ஓறது
இல்லடாப்பா எது ஒண்ணுமே என்ன பண்ணாக்க ஒரு கட்சியோட சேர்ந்து போறதாப்பா, இல்லாட்டி ஒரு
போற இப்ப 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 டாக்டர் போனவர், பிரின்சிபல் போனவர், வாத்தியார் போனவர், லோயர் போனவர், லோயர்ட்ட மகன் போனவர், இப்படி கனவே போயிருக்கிறேன் தானே.
ஓ போயிருக்கணும்.
இவியல் எல்லாம் அஞ்சு வருஷம் முடிய சொத்தோடான வெறுவினம்.
ஓ
ஆ, அப்ப இந்த சொத்து குவிப்பை யார் பார்க்க வேணும்?
இந்த ஊழல் ரெண்டு குளறவனும் இதுகளை மற்ற ஊழல் ஆள ஒரு ஆளை பிடிச்சிட்டேன்னு சொன்னவனும் காட்டி கொடுத்தவனும் தானே தண்டோணும்.
அப் இல்ல ஆஹ் அப்ப உங்க இப்ப இப்பவே உனக்கு ஒரு நேரடியான ஒரு ஊழல்னு சொல்லட்டு.
ம்.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கடா போன் காசு ஐம்பதனாயிரம் ஒதுக்கி இருக்கு.
ஓ
நான் மேல மேல கதைக்கா மேல கதைக்காது ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒதுக்கி இருக்கு.
இது ரெண்டாலும் பரவாயில்லை. ஓ
அப்ப நான் நினைக்கிறேன் மாசம் மாசம் ஒரு போனும் எடுக்கிறப்போ சிலவழி நாங்கள் அதை கதைக்கலாம் ஒன்றும் தெரியாது, வேண்டாம் விடு, ஏய் எங்களுக்கு தேவையில்லை.
அது சரி. ஓ எங்களுக்கு தெரியும். பிறகு அந்த ஏதோ எங்க ஏதோ ஏதோ டோக் டோக் மீட்டிங்கோ ஏதோ டோக்கனைஸ் மீட்டிங் கண்டு என்னடா வருது, ஏதோ அது வழியை வச்சு எல்லாம் கேட்டு கொண்டு இருப்பாங்கடா இந்த கதையில இல்லை.
இப்ப நான் இன்னும் ஒன்று கேட்கிறேன், போக்குவரத்து சரி, நீங்கள் பொது போக்குவரத்து தான் பயன்படுத்துறீங்க.
ஓ
எங்க இங்கே இருந்து பாராளுமன்றம் போறோம்னு சொன்னா ரயில்ல போறீங்க, போறோம்னா பஸ்ல போறீங்க.
ம் ம்
ஏன் உங்களுக்கு போக்குவரத்துக்கு காசு ஒதுக்க வேணும்? ஏன் உங்களுக்கு பெட்ரோலுக்கு காசு ஒதுக்க வேணும்? இதை கேட்டா எங்களை லூசன்வாங்க, அல்லது அவங்க லூசனா நாங்கள் லூசனா?
அப்ப அந்த காசை மூலவே நீங்க பஸ்ஸிலேயும் போறது ரெயின்லேயும் போறீங்கன்னு சொன்னால் அது அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு பல்கலைக்கழகத்துல அதை கஷ்டப்பட்டு அதுகளை ஏதோ செய்து அதுகளுக்கு கொடுக்கலாம் தான் இந்த அரசாங்கம்.
எங்களுக்கு அது தேவையில்லை. நீ கொடுக்குற கொடுக்க நான் கேட்கிறேன்டா, போக்குவரத்து காசுண்டா, நீ ரயில்ல போனா ரயில் டிக்கெட்டை கொடுத்துட்டு அந்த காசை வேண்டு.
ம். ஓ ஒருவேளை அவன் ஓடுறான்
ஆ ஆ
இந்த அதான் இந்த இதுக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர் இது அரசியல்வாதிகள் தான்.
டே
ஓ ரெயின் ஓடுறத அவன் ஓடுவான், டீசல் அடிச்சிருப்பான். அதுக்கு அதுக்கு தான் அந்த காசு. பஸ்ஸில் போறோம்னு சொன்னா பஸ்ஸுக்கு பெட்ரோல் காசு நல்லா அது இருக்கும் உனக்கு. நீ இதை கூட கொஞ்சம் புத்தியில யோசிக்காம கதைக்கிற, அதுக்கு தானே ஒதுக்கி இருக்கு.
அதான் அதுதான் கேட்கிறேன். மாசம் ஒரு போன் பண்றதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா போன் பில்.
அதுக்கு ட்ரெயின்ல போய் வைக்க மச்சான் அந்த வயர்லெஸ்ல தொடர்பு கொள்றதுக்கு,
ஆ அதே மாதிரி போக்குவரத்துக்கு பெட்ரோலுக்கு இவ்வளவு காசுன்னு ஒதுக்கு.
அது பஸ்ஸில் போறதுக்கு பஸ்ஸை வேறான்னு ஓடிக்கொண்டு போவேன்.
இவர் இவற்ற பஸ்.
எங்க பஸ் மாதிரி வேறான் ட்ரைவிங் பண்றேன்.
ஓ அப்ப இங்க இருக்கிறவன் பொருளா கேனியன், நீங்க மட்டும் புத்திக்காரன் அப்படித்தான்.
ம் அப்படித்தான்.
நீங்க பேஸ்புக்ல போடுவீங்க, இது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சம்பளம், இதுதான் இது, இதுதான் இதண்டு.
ம்
இதை பார்த்துட்டு எங்கடையில் கொஞ்சம் அவற்றை வாளுகள் எல்லாம் கூவிட்டு தெரியும். இங்க வேற இவர் ஓப்பனா போட்டிருக்கிறார். அட சாணியம், அட உங்களுக்கு பச்சையா விளங்கணுமடாப்பா, போன் பில்லுக்கு இவ்வளவு காசு, ஒரு போன் பில்லுக்கு மாசம் மூவாயிரம் ரூபாய் காணுமல்லோ.
இல்ல எங்கட அப்பா.
யூடியூப், பேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாம் சேர்த்து, வாட்ஸ்அப் நார்மல் கோல், அந்த கோல் இந்த கோல்னு பாக்குறதுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபா காணும்டாப்பா.
ம் ஓ
ஒரு ஏதோ இலங்கையில உள்ள ஏதாவது ஒரு நெட்ஒர்க்குக்கு அன்லிமிட்டெட் பேக்கேஜ் ஒன்று போடுறது, மிச்ச காசா இருக்கணும்.
ம் ம் இல்ல நெட்ஒர்க்கை போட்டு நீ ரிப்போர்ட்டிங் அடிக்க போறீங்களா இப்படி இப்படி இப்படியாண்டு?
அதுதான் நான் இன்னொன்னு கேட்கிறேன்.
ம் இல்லை இப்படி எல்லாமே நம்பி கொண்டு நீங்கள் நெட்ஒர்க்கிங்கு அதில் செய்து ரிப்போர்ட் அடிச்சு இன்றைக்கு இப்படி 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 என்ன நடந்தது, இந்த இடத்துல என்னென்ன நடந்தது என்று பாராளுமன்றத்துக்கு அனுப்பி கொண்டிருக்குது.
அப்ப ஓ இல்ல இல்ல நான் கேட்கிறேன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபுல் பேக்கேஜ் ஒன்று இங்க இலங்கையில இருக்க ஒரு நெட்வொர்க்குன்ற நெட்வொர்க்கில் ஏதாவது ஒரு நெட்வொர்க்கில் ஒரு ஃபுல் பேக்கேஜ் ஒன்று போடலாம்ன்றேன்.
ஆ ஆ ஓ ஓ ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கிறாப்பா.
அப்ப அந்த சரி சரி நாங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் போடுவோமே. அப்ப அம் சரி ஐயாயிரம் ரூபாய் சும்மா போடுவோமே.
என்னத்துக்கு ஐயாயிரம் ரூபாய்?
அப்ப நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு வச்சுக்கிறீங்களா?
ம்
உங்களுக்கு விளக்கம் இல்லையோ, உங்களுக்கு விளக்கம் இல்லையோ, ஊர் மக்களுக்கு விளக்கம் இல்லை. இதை காவிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் போன் இல்ல, அது நெத்தினைக்கு போன் இல்லாம் அவற்றை ஒபீஸு கொண்டா அவரு கொண்டா அவற்றை ஓ என்று சொல்லி போட்டிருக்கு.
ம் அவரோட செக்யூரிட்டி கொண்டு
ஏண்டா இதெல்லாம் விளக்கம் இல்லாமல் இருந்தோண்டு ஊழல் ஒழிக்கிற மாட்டா இதெல்லாம்
இங்கடாப்பா இது ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, எங்க அந்த காலத்துல எங்கடாப்பா ஒன்றடாப்பா உனக்கு சொற்புத்தி இருக்கணும், இல்லாட்டி சுய புத்தி இருக்கணும்.
ம்
அதாவது நான் கொண்டு சுயமா சிந்திக்கணும்.
ம்
சொல் புத்தின்னா தான் சொல்றத கேட்டு நீ நடவடா மானேண்டு யாரு எங்களை அப்பா சொல்லுவேன்.
ஆ
நான் சொல்றதை கேட்டு உன்னால சிந்திக்க முடியலையா, அதை விட்டு இப்ப நான் சொல்றேன் இப்படி இந்த ரோட்டால போய் இதால வா அண்டாக்க நீ என்ன சொல்லணும், அந்த ரோட்டால விடுற மாதிரி இந்த ரோட்டால வந்துடலாம் என்ன மாதிரி நான் சொல்லுது. அந்த புத்தி ஒன்றும் இல்லாம இருந்தா ஒன்றும் நாங்க சொல்லி பிரயோசனம் இல்லைடாப்பா.
சரி, இதை காய்ச்சி கொண்டு நேரம் போகுது.
ம்
வா, ஒரு ஒரு புளிச்சால் கதை. வாத்தியார் பிடி வர்ற மட்டும் இல்ல, எழுபது வருஷமா ஆறு இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் பிடிக்க வேணும்.
ம் இல்ல அப்படியே பரம்பரையா தூக்க முடியாம்பா.
ஓ இதுதான் எங்கட இது.
ஆ சரி, நான் இந்த மரம் தூக்கிட்டு வரேன், நீ போ.
சரி நடப்போம்.
கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்கதை உறவு கதை நாய் கதை நரி கதை தெய்வ கதை தேச கதை பேய் கதை பெருமாள் கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.